அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் 3 நாட்களில் நமது ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அருமருந்தான ஒரு சூறாவை தான் பார்க்க போகிறோம். இந்த சூறாவை நம்மள பலரும் நியத்து வச்சு ஓதியிருக்க மாட்டோம். நீங்கள் 3 நாட்கள் நீங்கள் நியத்து மட்டும் வைங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்குவான். இன்னும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு நடத்தி தருவான். இன்னும் நம்மோட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அல்லாஹ் தஆலா ஏராளமான பிரச்சனைகளை கொடுத்துருக்கான். நம்ம எல்லோருமே பிரச்சனையில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத விடவும் நம்மோட பிரச்சனை தீர்ந்தா போதும், நமக்கு இந்த பிரச்சனை வராமல் இருந்தால் போதும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது அல்லாஹ் நம்மளை காப்பாற்றினா போதும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நம்ம எல்லோருமே இருக்கோம். ஏன்னா நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலுமே நிறைய பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு விதமானது. ஆனால் எல்லா மனிதர்களுக்குமே பிரச்சனை இருக்கக்கூடியது தான். அந்த பிரச்சனையை நம்ம எப்படி தீர்க்கலாம், யார்கிட்ட ஒப்படைக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் தீர்க்க முடியாத எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, நல்ல அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க. கண்டிப்பாக இது நடக்கவே நடக்காது, இது நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. அந்த ரப்பு நினச்சான் அப்படின்னா அவன் குன் ஆகுக அப்படின்னு சொன்னால் அது ஆயிரும். ஏன்னா விதியையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை நம்மோட துவாவிற்கு இருக்குது. அதுலேயும் இன்றைக்கு நான் சொல்ல போகிற ஒரு சிறந்த ஒரு சூறா, அது நம்மோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவினுடைய சிறப்புகள் நம்மள பலருக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சூறாவை நம்ம நியத்து வச்சு நம்ம ஓதிருக்கவே மாட்டோம். ஆனால் நீங்கள் இதை ஓத தொடங்குங்க, அற்புதங்களை ஏற்படுத்தும் இந்த சூறா. உங்களோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, இனிமே வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் சரி, வெளியிலேயே சொல்ல முடியாது, ஆனால் என்னால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியலை அப்படிங்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களோட பிள்ளைகளை பற்றின பிரச்சனையாக இருந்தாலும், கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனையோ அல்லது வெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ, வேலை பிரச்சனையோ அல்லது பண பிரச்சனையோ, எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த ஒரு சூறாவை நீங்கள் 3 நாட்கள் தொடர்ந்து ஓதுறேன்னு நீங்கள் நியத்து வைங்க. நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதிட்டு வாங்க. இந்த சூறா அரபி தெரியாதவங்களுக்காக நான் முதல் முறையாக நான் தமிழ்லையும் நான் எழுதி போட்டிருக்கேன். ஏன்னா இந்த சூறா எல்லோருக்கிட்டையுமே போய் சேரணும், எல்லோருமே இதை ஓதணும் அப்படிங்கிறது தான். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா நூஹ். இந்த சூறாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியாது. ஆனால் இது பிரச்சனைகளை கவலைகளை தீர்க்கறதுல தலைமையானது அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த சூறாவுக்கு அவ்வளோ மகத்துவங்களை அல்லாஹ் கொடுத்துருக்கான்.
இன்னும் இந்த சூறாவில் நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்குது. இந்த சூறா எங்கே இருக்குது அப்படின்னா 29வது ஜுசுவில் தபாரக் ஜுசுவில் தான் இருக்குது. இது 28 வசனங்களை கொண்ட ஒரு சூறா தான். இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா பல சிறப்புகள் நமக்கு இருக்கும். அதில் முதல்ல இந்த சூறாவை யார் ஓதிட்டு எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் அவங்களுக்கு விரைவாக பதில் கொடுப்பான், ஒரு முறை ஓதனாலே. நூஹ் சூறாவை ஓதுறவங்களுக்கு மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா, நபி நூஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்பின எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ் நமக்கு வெகுமதிகளை கொடுக்குறான் இரு உலகிலுமே. இது நமது நபி அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த சூறாவில் என்ன இருக்குது அப்படின்னா, நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க 950 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்காங்க. அல்லாஹ்வை நம்பி வாழ்ந்திருக்காங்க, மற்றவங்களை அல்லாஹ்வின் பாலை அழைச்சிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், சோதனைகள் இது எல்லாமே இந்த சூறாவில் தெளிவாக நமக்கு சொல்லப்படுது. நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்கள நம்பினவங்கள அல்லாஹ் எப்படி வெற்றியடைய செஞ்சான், இன்னும் அவங்கள நம்பாதவங்களுக்கு எப்படிப்பட்ட அழிவை அல்லாஹ் ஏற்படுத்தினா அப்படிங்கிறதையும் நமக்கு எடுத்து சொல்லுது. இன்னும் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்துக்கொண்ட அந்த ஒரு விடா முயற்சியையும் தன்னம்பிக்கையும் நமக்கு தெளிவாக சொல்லப்படுது. நமக்கு இது ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது நம்மோட ஒட்டுமொத்த கவலைக்கும் ஒரு அருமருந்து. எனவே நீங்கள் பல அமல்கள் செஞ்சுருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிரச்சனைகள் தீரணும்னு வெறும் 3 நாட்கள் நியத்து வச்சு நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் இதை ஓதுங்க. அதில் நான் முதல்ல ஒரே ஒரு கண்டிஷன் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னாடி, நியத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சூறாவை தமிழ் தர்ஜுமாவை எடுத்து வச்சு இதில் என்ன அல்லாஹ் சொல்கிறான், இது எப்படிப்பட்ட வார்த்தைகள் உள்ளது, இதில் நமக்கு எவ்வளவு அல்லாஹ் நம்பிக்கை கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு அப்புறம் இந்த 3 நாள் நியத்தை நீங்கள் வைங்க. எப்படி ஓதணும் அப்படின்னா, ஒரு நேர தொழுகை கூட நீங்கள் கலா இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த சூறாவை முழுமையாக ஒரு முறை ஓதி முடிக்கணும். இப்படி நீங்கள் ஐவேளை தொழுகைக்கு பிறகு ஒரு முறை ஓதி முடிச்சிடுறீங்க. பிறகு தஹஜ்ஜத்தில் எழும்பி தஹஜ்ஜத்தை தொழுது நீங்கள் அதற்கு பிறகு இந்த சூறாவை ஒரு முறை ஓதி முடிக்கிறீங்க. ஒரு நாளில் நீங்கள் இந்த சூறாவை 6 முறை ஓதி முடிக்கிறீங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் தொழுகையை கலா இல்லாமல் நீங்கள் நிறைவேற்றி இந்த சூறாவை ஒவ்வொரு முறை நீங்கள் ஓதிட்டு பாருங்கள். உங்களோட தலைக்கு மேலே போன பிரச்சனையை கூட அல்லாஹ் காணாமல் ஆக்குவான். கடன் பிரச்சனை கழுத்தை வரைக்கும் நெருக்குது அப்படின்னாலும் அதிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை கொடுத்துருப்பான். இந்த 3 நாட்களுக்குள்ள உங்களோட வாழ்க்கையில் ஏராளமான மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். அந்த அதிசயங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும்.
மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாக இருந்தால் கூட நீங்கள் இதை நிய்யத்து வச்சு ஓதிட்டு 4வது நாள் நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், எதுவுமே இருக்காது. உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் ரிசல்ட் வரும். இது போல் நீங்கள் எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் நியத்து வைங்க. அதற்காக தான் நான் இதை எடுத்துக்காட்டாக நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே வேறு வேறு விதமான வாழ்க்கை, வேறு வேறு விதமான பிரச்சனை. அது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அவங்கவுங்களோட பிரச்சனை எவ்வளவு கடினமாக இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னு. அதனால் நீங்கள் எப்படிப்பட்ட சோதனையில் இருந்தாலும் 3 நாட்களில் நான் வெளியில் வரணும் அப்படின்னா இந்த சூரா நூஹை முதல்ல தமிழ் தர்ஜுமாவை படிச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒரு முறை, தஹஜ்ஜத்திற்கு பிறகு ஒரு முறை, ஒரு நாளைக்கு நீங்கள் 6 முறை இவ்வாறு 3 நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. 3 நாளைக்கு பின்னாடி மேஜிக்கு தான் நடக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதற்கு பிறகு நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையாக சூரா நூஹ் இருக்கு ஓதுங்க அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த சூறாவை நீங்கள் நியத்து வச்சு ஓதுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இதனோட லிங்க் கொடுக்குறேன். அரபி தமிழில் நீங்கள் போய் பார்த்து ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த சூறா தமிழில் அவ்வளவு எளிதாக உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் எல்லோருமே பலன் பெறணும் அப்படிங்கிறனால தான் நான் தமிழில் எழுதி நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவங்க முதல்ல தமிழ் தர்ஜுமாவை படிச்சுட்டு அப்புறம் இந்த சூறாவை தமிழில் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் உங்களோட கஷ்டங்களை எல்லாமே ஷேர் பண்ணுறீங்க. அதனால தான் உங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு ஒரு அற்புதமான அருமருந்து சொல்லணும் அப்படிங்கிறனால தான் நான் இந்த சூறாவை நான் சொன்னேன். இதை ஓதி பார்த்தவங்களுக்கு தெரியும் இதில் எவ்வளோ அற்புதங்களை அல்லாஹ் ஏற்படுத்தினா, எவ்வளோ பிரச்சனைகள் தீர்ந்தது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க, உங்களோட பிரச்சனையும் அல்லாஹ் லேசாக்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த சூறாவை, நம்மோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய இந்த சூறாவை, நம்மளோட பிரச்சனைகளை நீக்கக்கூடிய இந்த சூறாவை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.